வணக்கம் sivaji channel நேயர்களே. தமிழ் திரையுலகில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை வெளிவந்த அத்தனை தமிழ் படங்களின் வசூலையும் முறியடித்து வசூலில் ஒரு பிரளயத்தையே ஏற்படுத்திய திரைப்படம் திரிசூலம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மூன்று வேடங்களில் நடித்து வெளிவந்த அவருடைய இருநூறாவது திரைப்படம் இது. திரிசூலம் திரைப்படம் எந்தெந்த திரையரங்குகளில் எவ்வளவு நாட்கள் ஓடியது, அது வசூல் செய்த தொகை எவ்வளவு என்பது பற்றிய விவரங்களை இதில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக மதுரை சிந்தாமணி திரையரங்கில் ஓடிய நாட்கள் இருநூறு. வசூல் செய்த தொகை பத்து லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் மற்றும் ஐம்பத்தி ஆறு பைசாக்கள். மதுரை சிந்தாமணியில் நானூத்தி இருபது காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. அடுத்ததாக சேலம் ஓரியண்டல் திரையரங்கில் நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை ஆறு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுபத்தி மூன்று ரூபாய்கள் மற்றும் பன்னிரண்டு பைசாக்கள். நானூத்தி இருபது ஹவுஸ்ஃபுல் காட்சிகள். சென்னை சாந்தி திரையரங்கில் ஓடிய நாட்கள் நூத்தி எழுபத்தி ஐந்து. வசூல் செய்த தொகை பதினாறு லட்சத்தி பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்கள் மற்றும் தொண்ணூறு பைசாக்கள். முன்னூத்தி பதினைந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகள். சென்னை கிரவுன் திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூன்று ரூபாய்கள் மற்றும் பதினைந்து பைசாக்கள். முன்னூத்தி பதிமூன்று ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் நடைபெற்றது. சென்னை புவனேஸ்வரி திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய்கள் மற்றும் இருபது பைசாக்கள். முன்னூத்தி பதினெட்டு ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் நடைபெற்றது. வேலூர் அப்சரா திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை ஐந்து லட்சத்தி தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய்கள். கோவை கீதாலயா திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை பன்னிரண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய்கள் மற்றும் தொண்ணூறு பைசாக்கள். முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் நடைபெற்றது. திருச்சி பிரபாத் திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய்கள் மற்றும் எண்பது பைசாக்கள். இருநூத்தி எழுபத்தி ஒரு ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் நடைபெற்றது. தஞ்சை அருள் திரையரங்கில் நூத்தி ஐம்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை நாலு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்கள் மற்றும் அறுபத்தைந்து பைசாக்கள். பாண்டி ஜெயராம் திரையரங்கில் நூத்தி ஐம்பத்தி ஒரு நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்கள் மற்றும் ஐம்பத்தைந்து பைசாக்கள். திருவண்ணாமலை பாலசுப்பிரமணியா திரையரங்கில் நூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை மூன்று லட்சத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபாய்கள் மற்றும் தொண்ணூத்தைந்து பைசாக்கள். நூத்தி ஐம்பது ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் நடைபெற்றது. திருப்பூர் டைமண்ட் திரையரங்கில் நூத்தி நாற்பத்தி இரண்டு நாட்கள் ஓடி வசூல் செய்த தொகை நாலு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம்.
ஈரோடு ராயல் திரையரங்கில் நூத்தி மூன்று நாட்கள், ஸ்டார் திரையரங்கில் இருபத்தி ஒரு நாட்கள், இணைந்து நூத்தி இருபத்தி நான்கு நாட்கள். வசூல் செய்த தொகை நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்கள் மற்றும் அறுபத்தி எட்டு பைசாக்கள். குடந்தை தேவி திரையரங்கில் நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தி மூன்று ரூபாய்கள் மற்றும் இருபத்தி ஐந்து பைசாக்கள். நாகர்கோயில் ராஜேஷ் பிளஸ் யுவராஜ் இணைந்து நூத்தி முப்பத்தி இரண்டு நாட்கள் ஓடியது. நூத்தி ஐந்து நாட்கள் வசூல் மட்டும் மூன்று லட்சத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி முப்பது ரூபாய்கள் மற்றும் எண்பத்தஞ்சு பைசாக்கள். மயிலாடுதுறை பேர்லஸ் திரையரங்கில் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி பன்னிரண்டு ரூபாய்கள் மற்றும் பத்து பைசாக்கள். பொள்ளாச்சி துரை திரையரங்கில் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை மூன்று லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய்கள் மற்றும் எழுபத்தி ஐந்து பைசாக்கள். நூத்தி இருபத்தி மூன்று ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் நடைபெற்றது. நெல்லை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபாய்கள். காஞ்சிபுரம் லட்சுமி திரையரங்கில் எழுபத்தி ஏழு நாட்களும், தர்மபுரி கணேசா திரையரங்கில் எழுபது நாட்களும் ஓடியது. இலங்கை மட்டக்களப்பைச் சேர்ந்த நாகேஸ்வரா திரையரங்கில் நூத்தி நாற்பத்தி நான்கு நாட்கள் ஓடியது. கொழும்பு ஜெசிமாவில் இருநூறு நாட்கள் ஓடியது திரிசூலம். யாழ்ப்பாணம் ராணி திரையரங்கில் நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்கள் ஓடியது. இலங்கை திருகோணமலை பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணா திரையரங்கில் நூத்தி நாற்பது நாட்கள், வெள்ளவத்தை சவாய் திரையரங்கில் நூத்தி முப்பத்தி இரண்டு நாட்கள், திருகம்பனை கல்பனா திரையரங்கில் நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் ஓடியது. இலங்கை மாத்தளை ரீகல் திரையரங்கில் நூத்தி பத்தொன்பது நாள், வவுனியா நியூ இந்தியா திரையரங்கில் நூத்தி ஐந்து நாள், நீர்கொழும்பு ஹட்டன் திரையரங்கில் எண்பத்தி நான்கு நாட்கள் ஓடியது. இலங்கை சாவகச்சேரி தெய்வேந்திரா திரையரங்கில் எழுபத்தி ஏழு நாட்களும், நுவரேலியா ராயல் திரையரங்கில் எழுபத்தி ஏழு நாட்களும் ஓடியது. திரிசூலம் படம் செய்த சாதனைகள். மதுரை சிந்தாமணி திரையரங்கில் மட்டும் பத்து லட்சம் மக்களுக்கு மேல் இந்த படத்தை கண்டுகளித்தார்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் இந்த திரைப்படம் ஒரே வருடத்தில் ஐந்து கோடி ரூபாய்கள் வசூல் பெற்ற படமாக அமைந்தது. தென்னகத்திலேயே ஆயிரத்தி ஐநூறு பேர்கள் அமரக்கூடிய திரையரங்கான மதுரை சிந்தாமணியில் நானூத்தி இருபது காட்சிகள் மொத்தத்தில் ஹவுஸ்ஃபுல் ஆனது. மதுரை சிந்தாமணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை இருநூறு நாட்கள் மூன்று காட்சிகளாக ஓடிய ஒரே திரைப்படம் திரிசூலம். பதினேழு ஊர்களில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் திரிசூலம். பொள்ளாச்சியில் நாற்பது ஆண்டுகால சினிமா சரித்திரத்தில் ஒரே திரையரங்கில் நான்கு மாதமாக ஓடிய முதல் படம் திரிசூலம். சென்னை கிரவுண்ட் புவனேஸ்வரி திரையரங்குகளில் நூத்தி ஐந்து நாட்களில் ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்கள் வசூலானது. தமிழகம் முழுவதும் தமிழக அரசுக்கு ஒரு கோடி ரூபாய்களை கேளிக்கை வரியாக செலுத்தியது. அருப்புக்கோட்டை கோமதியில் இதுவரை இருபத்தி ஆறு நாட்கள் மூன்று காட்சிகளாக ஓடிய ஒரே படம். திருவண்ணாமலையில் அதிக நாட்கள் நூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் ஓடிய படம். சிவகாசியில் தொடர்ந்து நூறு காட்சிகள் ஹவுஸ்ஃபுல்லான படம். சிவகாசி ஒலிம்பிக் திரையரங்கில் அதிக நாட்கள் அறுபத்தி மூன்று நாட்கள் ஓடிய திரைப்படமும் இதுவே. திண்டுக்கல் நகரில் சோலைகால், சென்ட்ரல், என்விஜிபி ஆகிய மூன்று திரையரங்குகளில் திரையிடப்பட்ட படம் திரிசூலம்.
திண்டுக்கல் சோலைகால் திரையரங்கில் நூத்தி நாற்பது நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லான படம். சென்னையில் மூன்று அரங்குகளில் எழுபத்தைந்து நாட்களில் அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக நடைபெற்ற திரைப்படம் திரிசூலம். தமிழகம் முழுவதும் இருபத்தி ஒரு திரையரங்குகளில் எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம். தமிழகம் முழுவதும் பதினான்கு அரங்குகளில் நூத்தி இருபது நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் திரிசூலம். தென்னக திரைப்பட உலகில் ஆறு வாரங்களில் அறுபது லட்சம் ரூபாய்கள் வசூல் செய்து புதிய சாதனையை ஏற்படுத்திய திரைப்படம் திரிசூலம். தமிழகம் முழுவதும் முப்பத்தி நான்கு அரங்குகளில் ஐம்பது நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் திரிசூலம். முப்பத்தி எட்டு அரங்குகளில் இருபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் திரிசூலம். திருப்பூர் டைமண்டில் நூத்தி நாற்பத்தி இரண்டு நாட்கள் வசூல் ரூபாய் நான்கு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம். மற்ற எந்த நடிகர் படமும் இந்த ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை மூணரை லட்சத்தை தாண்ட முடியவில்லை. திருப்பூரில் நூறு நாட்கள் ஓடிய முதல் திரைப்படம் திரிசூலம். கோவை மாவட்டத்தில் நான்கு திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் திரிசூலம். திரிசூலம் திரைப்படம் ராஜபாளையம் மகாலட்சுமி திரையரங்கில் பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திரையிடப்பட்ட போது நடிகர் திலகத்தின் இருநூறாவது புகைப்பட கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. புகைப்பட கண்காட்சியை அமைத்தவர் பிலிம் நியூஸ் ஆனந்தன் அவர்கள். படத்தின் ஆரம்ப காட்சியை சிவாஜியின் அன்னை இல்லத்தில் இருந்துதான் துவங்கும். நீண்ட பிரிவுக்கு பின்பு சிவாஜி கே ஆர் விஜயா போனில் தொடர்பு கொண்டு நடித்த இந்த உணர்ச்சி மிகுந்த காட்சியை திரையரங்கில் பார்த்த ஒரு ரசிகர் துக்கம் தாழாமல் மாரடைப்பால் மரணமடைந்த செய்தி அப்போதைய தினத்தந்தி பத்திரிகையில் செய்தியாக வந்து அது பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த படத்தில் சண்டை காட்சிகளில் நடிக்கும்போது சிவாஜி இடது கையை மடக்கிக் கொண்டு வலது கையால் மட்டுமே சண்டை போடுவார். இதற்கு முன்பு தச்சோலி அம்பு படப்பிடிப்பில் சிவாஜிக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதே அதற்கு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் திரையுலகில் அறிமுகமான சிவாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பிரதான வேடங்களில் மட்டும் இருநூறு படங்களில் நடித்து சாதனை புரிந்தார். அப்போது அவருடைய வயது ஐம்பத்தி ஒன்று. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி நம்பியார் அவர்களின் பாராட்டு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் நான் பல படங்களில் நடித்திருக்கிறேன். அவரிடம் பழகியிருக்கிறேன். உள்ளத்தில் அவர் ஒரு குழந்தை மாதிரி. நடிப்பில் அவருக்கு ஈடு இணையாக சொல்ல வேண்டும் என்றால் உலக புகழ் நடிகர்களுடைய பட்டியலை தேடி ஆராய வேண்டும். ஆராய்ந்தாலும் கிடைப்பார்களா என்பது தெரியாது. இன்னும் நான் படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறேன். நிறைய புதுமுக நடிகர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடன் நானும் நடிக்கிறேன், நடித்துக் கொண்டும் இருக்கிறேன். எல்லோரிடமும் சிவாஜி அவர்களுடைய ஸ்டைல் தானாகவே வந்துவிடுகின்றது. அவரை நடிப்பில் காப்பி அடித்ததாக அதற்கு அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. டிக்ஷனரியில் அகராதியில் ஒரு சொல்லுக்கு அர்த்தம் என்ன என்பதை தெரிந்து கொள்கிறோம். சிவாஜி ஒரு டிக்ஷனரி போல நடிப்புக்கு என்ன அர்த்தம், நடிப்பு என்ன என்பதை அவருடைய நடிப்பை பார்த்தால் எவரும் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். அவர் ஒரு அபூர்வமான நடிகர். உலகத்தில் எத்தனை விருதுகள் இருக்கின்றதோ அத்தனை விருதுகளுக்கும் தகுதியான ஒரே நடிகர் தம்பி சிவாஜி கணேசன் தான். என்னை பொறுத்தவரை அவருக்கு நாம் கொடுத்த நடிகர் திலகம் பட்டத்தை விட சிறந்த பட்டம் எதுவுமே இருக்க முடியாது. நடிப்புக்கு புது இலக்கணம் கண்டவர் அவர். அந்த காலத்தில் கதாநாயகனின் முகம் வசீகரமாக இருந்தாலும் அளவோடு பேசணும், அளவோடு சிரிக்கணும். ஏதேனும் சோக காட்சியில் கையை முகத்துக்கு குறுக்காக வைத்துக் கொண்டு நடித்தால் முகத்தை மறைச்சுக்காதடா என்று திட்டுவாங்க.
ஆனால் யாருக்காக என்று கேட்டு பாடும் வசந்த மாளிகை சோக காட்சியில் சிவாஜி அது மாதிரி நடிச்சா நாம பாராட்டுறோம். ஏனென்றால் அவர் நடிப்புல பல மர்மஸ்தானங்களை தொட்டு காட்டியவர். கவர்ச்சியான முகம் இல்லாதவன் கூட கதாநாயகன் ஆகலாம் என்று ஏற்ற கதாபாத்திரத்துக்கு தகுந்தவாறு தன் முகத்தை மேக்கப்பால் சிதைத்துக் கொண்டு ரசிகர்களிடம் பாராட்டு வாங்கிய மாமேதையவர். மனம் விட்டு பெரிதாக சிரிக்கும்போது தன் முகபாவத்தை பற்றி, சிரிப்பின் அளவு, வேகம் இவற்றை பற்றி அந்த சூழ்நிலைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு கொடுத்தவர். ஆ ஓ என்று கதறியபடியும் அழுது நடித்திருக்கிறார். வெறும் கண்ணீர் மட்டும் கண்களில் உருள ஒரு பேச்சு பேசாமல் முகத்தை வலித்துக் கொள்ளாமலும் நடித்திருக்கிறார். நடிப்பின் எத்தனையோ பரிமாணங்களைக் கண்டு இன்றும் கூட நம்மையெல்லாம் பிரமிக்க வைத்துக் கொண்டிருக்கும் அந்த அற்புத கலைஞனுக்கு நடிகர் திலகம் என்ற பட்டத்தை தவிர சிறப்பான பொருத்தமான வேறு பட்டம் என்ன இருந்துவிட முடியும்? அந்த மாமேதை மேன்மேலும் சிறப்புகள் பெற வாழ்த்துக்கள் என்று நம்பியார் சாமி நடிகர் திலகத்துக்கு பாராட்டு தெரிவித்திருந்தார்.